ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர்கள் ரீசெண்ட் இன்டர்வியூல குட் பேட் அக்லி படத்தில் அஜித் சார் கொடுத்த வாய்ப்பு தான் எனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு. அண்டு யாரையுமே அவர் மதிக்காமல் இருந்ததில்லை, எல்லாருமே ஈக்குவல் பர்சனாக பார்ப்பாரு. செட்டில் அவ்வளோ ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பாம் படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரொமோஷன் இன்டர்வியூல ஆங்கர் கேட்ட கேள்வி, இப்போ பொதுவாக ஒரு ஷூட்டிங்கில் போனாலே அதில் எல்லாருமே தாழ்த்தி தான் பார்ப்பாங்க. ஏன்னா சின்ன ஹீரோ பெரிய ஹீரோ இப்படின்னு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சுதா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் அது நிறைய ஷூட்டிங்கில் இருக்கும், பட் குட் பேட் அக்லி படத்தில் அஜித் சார் தான் எனக்கு வில்லனா நடிக்க வாய்ப்பு கொடுத்தது. அவர் தான் ஃபர்ஸ்ட் என்னாம மென்ஷன் பண்ணது. அதே போல் ஆதிக்க ரவிச்சந்திரனும் ஓகே சொல்லிட்டாரு. அப்படிலாம் யாரும் யோசிக்கவே மாட்டாங்க அஜித் சார் மாதிரி. ஏன்னா அந்த படத்தில் எனக்கு செம்மையான ஸ்பேஸ் கொடுத்து அவருக்கு ஈக்குவலான ஒரு வில்லன் ரோல் கொடுத்து அண்டு என்ன ஈக்குவலாக ஒரு ஆளாக பார்த்து செம்மையாக பேசுவார், நிறைய அட்வைஸ் கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் காரணம் அஜித் சார் தான். என்ட்ரி சீனே எனக்கு பாட்டில் வச்சுட்டு ஆடுற மாதிரியான சீன், இது ஒர்க் ஆகுமான்னு நினைச்சேன். பட் தேட்டரில் செம்ம பிளாஸ்ட் மூமெண்ட்டாக இருந்தது. அண்ட் அஜித் சார் இருக்கும்போது எனக்கு டபுள் ஆக்ஷன் கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு அடுத்தடுத்து நிறைய சான்ஸ் மிஸ் ஆயிருக்கும். அண்ட் பட கதை உருவாகும் போதே அஜித் சார் என் நேமை தான் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது கேட்கும் போதே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அஜித் சாரால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், அர்ஜுன் தாஸ் சொன்னதை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கால் பண்ணுறேன். Thank you friends.